மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றி பெறுவதற்காக இதோ இன்று ஹென்றி வான் டைக் என்பவர் நமக்கு ஒரு நல்ல வழியை சொல்லிக் கொடுக்கிறார். அவர் கூறுகிறார், Courage is the standing army of the soul which keeps it from conquest, pillage and slavery. அதாவது தோல்வி அடைதல், கொள்ளையடிக்கப்படுதல், அடிமைப்படுத்தப்படுதல் போன்றவற்றை எதிர்த்து நின்று ஒருவரை பாதுகாக்கும் படை அவரது மன உறுதியே. நண்பர்களே, ஒரு அரசனுக்கு அவனுடைய எதிரிகளை, பகைவர்களை முறியடிப்பதற்கு, அவர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அவர்களுடைய அவர்கள் மீது வெற்றி கொள்வதற்கு படை ஒன்று வேண்டும். இதோ நமது வாழ்விலும் கூட பல நேரங்களிலே நமக்கு ஒரு படை தேவைப்படுகிறது. இங்கே ஹென்றி குறிப்பிடுகிறார், தோல்வி அடைதல், கொள்ளை அடிக்கப்படுதல், அடிமைப்படுத்தப்படுதல் போன்றவற்றை எதிர்த்து நின்று ஒருவரை பாதுகாக்கும் படை. நம்ம எல்லாருடைய வாழ்விலே இது நிகழ்கிறது. செயலிலே நாம் தோல்வி அடைகிறோம். நமது பொருளை அல்லது நமது உடைமைகளை யாரோ கொள்ளையடிக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக கருத்தளவிலோ அல்லது மன அளவிலோ அல்லது மனித அளவிலோ நம்மை அடிமைப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் சமுதாயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதோ என்று நமக்கு என்று குறிப்பிடுகிறார். இந்த தோல்வி அடைதல், கொள்ளையடிக்கப்படுதல், அடிமைப்படுத்தப்படுதல் போன்றவற்றை எதிர்த்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எப்படி ஒரு அரசனுக்கு ஒரு படை தேவையோ அதே போல நமக்கு ஒரு படை தேவை. எங்கே போய் அந்த படையை நாம் கொண்டு வருவது? எந்த இடத்திலிருந்து அந்த படை வீரர்களை நாம் வாங்கி வருவது? எங்கும் தேட வேண்டியதில்லை. இதோ அந்த படை ஒரு துப்பாக்கி படை அல்ல, அல்லது வெடிகுண்டு படை அல்ல. அந்த படை மன உறுதி. ஒரு நினைத்த காரியத்திலே, செய்கின்ற எண்ண காரியத்திலே அல்லது எடுக்கின்ற முடிவிலே மன உறுதியோடு இருப்பது. அந்த மன உறுதி என்றால் யாரும் நம்மை தோல்வியடை செய்ய முடியாது, யாரும் நம்மை கொள்ளையடிக்க முடியாது, யாரும் நம்மை அடிமைப்படுத்தவும் முடியாது. நண்பர்களே, அந்த மன உறுதி அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். நிறைய நேரங்களிலே நாம் தைரியசாலை, மன உறுதி இருக்கிறது ஆனால் என்று சொல்வோம். இல்லை, நமது மன உறுதியைக்கு பயிற்சி கொடுப்போம். அதுவே படையாக நின்று நம்மை எப்போதும் பாதுகாக்கும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.